அமெரிக்க வரி விதிப்பு நெருக்கடியை எதிர்கொள்ள சிறப்பு கடனுதவி, மின் கட்டணம் குறைப்பு உள்ளிட்ட நடவடிக்கைகள் அவசியம் என மறுசுழற்சி ஜவுளி தொழில்கள் கூட்டமைப்பு வலியுறுத்தியுள்ளது. மறுசுழற்சி ஜவுளி கூட்டமைப்பின் 3வது ஆண்டு விழா மற்றும் துறைசார் விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சி கோவையில் செப்டம்பர் 25 அன்று நடைபெற்றது. நிகழ்வில் ஆர்டிஎஃப் அமைப்பின் தலைவராக ஜெயபால், பொதுச் செயலாளராக சீதாராம ராஜா, துணைத் தலைவர்களாக மனோகர், சிவக்குமார், சத்யசீலன், ரமேஷ், ரகுபதி, பொருளாளராக பாலாஜி ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டு பொறுப்பேற்றனர். கூட்டத்தில் ஜவுளி தொழில்துறையினரின் பல்வேறு கோரிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. குறிப்பாக அமெரிக்க வரி விதிப்பின் தாக்கம் காரணமாக ஜவுளித்துறை எதிர்கொண்ட நெருக்கடிக்கு தீர்வு காண மத்திய அரசு சிறப்பு கடனுதவி திட்டம் வழங்க வேண்டும். மேலும் பெற்ற கடன்களை திரும்ப செலுத்துவதற்கு கால அவகாசம் நீட்டிக்கப்பட வேண்டும் என கோரப்பட்டது. அதேபோல தமிழக அரசு சமீபத்தில் உயர்த்திய மின் கட்டணத்தை உடனடியாக குறைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதற்கான தீர்வு எடுக்கப்படாவிட்டால் எதிர்வரும் ஆண்டுகளில் தமிழகத்தின் தொழில் வளர்ச்சி கடுமையாக பாதிக்கப்படும் அபாயம் நிலவுகிறது என ஆர்டிஎஃப் கூட்டமைப்பு எச்சரித்தது.
மறுசுழற்சி ஜவுளி கூட்டமைப்பு மாநில தலைவர் ஜெயபாலுங்க. எங்களது வருஷ வருஷம் எங்களோட தொழில்துறை சார்ந்த துறைசார் விருதுகள் எங்களது நூல் உற்பத்தியாளர்களை எந்த ஒவ்வொரு அந்த பகுதியை சார்ந்த ஒவ்வொரு பகுதி உடன்படிக்கையும் சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 38 மாவட்டங்களில் ஒரு 16 மாவட்டங்களில் எங்களுக்கு தொடர்ந்து தொழில்துறையை சார்ந்தவங்க வேலையாளர்கள் இருக்கவங்க இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பகுதி வாரியாக யார் சீனியாரிட்டியோ அதே மாதிரி மற்ற விஷயங்கள்லையும் அவங்களோட குவாலிட்டிகளை நாங்கள் அனுசரித்து துறை சார்ந்து ஒரு விருதுகள் வழங்குகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட வரி விதிப்பு அந்த 25% போட்டாங்க. அப்புறம் மறுபடியும் பெனால்ட்டின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு 25% இப்போ மறுபடியும் மீண்டும் போட்டிருக்காங்க. நாட்டோட நலன் கருதி நாங்கள் இப்போ வந்து எங்களுக்கு நஷ்டமாக இருந்தாலும் கூட நாட்டோட நலன் கருதி நாங்கள் பொறுத்துட்ருக்கோம். பட் நீண்ட நாட்கள் வந்து இதை தொடர்ந்து எங்களால் நீடிக்க முடியாது. மத்திய அரசுகிட்ட இருந்து நாங்கள் லாஸ்ட் டைம் வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டர் சென்னையில் எங்களை ஜவுளித்துறை சார்ந்தவங்களை கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டு ஜிஎஸ்டியில் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 18% செயற்கை இழைகளுக்கு இருந்தது, 5% நம்ம மத்திய மாநில அரசுகள் இருந்த எல்லாரும் இணைஞ்சு அந்த கவுன்சிலில் பேசி எங்களுக்கு அந்த 5% குறைச்சி 13% குறைச்சிருக்காங்க. இதனால் என்னென்னா மூலதனத்தில் எங்களுக்கு ஒரு 13,000 ரூபா பர் லட்சம் ரூபாய்க்கு எங்களுக்கு குறையும். அது வந்து என்னென்னா அது ஒர்க்கிங் கேபிட்டலாக மாறையில் எங்களுக்கு வந்து டேர்ன் ஓவர் ஜாஸ்தியாகும். இது வந்து ஒரு ஒரு நல்ல மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அமைஞ்சாலும் எங்களுக்கு என்ன மூலப்பொருட்கள் வந்து சர்வதேச விலைகளில் இந்த நாட்டில் கிடைக்கிறது இல்லைங்கிறது எங்களோட இந்த தொடர்ந்து நாங்கள் 2022 வழி வச்சுட்டு வரோங்க. சார், எங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொரோனா பீரியடுகளில் பெரிய ஒரு நிதி இழப்பு ஏற்பட்டப்போ வங்கிகளில் எங்களுக்கு வந்து வட்டி குறைஞ்ச வட்டியில் 6% வட்டியில் எங்களுக்கு நிதி கொடுத்து அதை திருப்பி ரீபேமெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்புகளை கொடுத்தாங்க. அதனால் என்னாச்சுன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு எங்களால் ஒரு ஐசியூவில் இருந்த ஒரு இண்டஸ்ட்ரி கொஞ்சம் டெவலப் ஆனதுக்கு ஒரு சௌகரியமாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கடந்த 20-30 நாள் திடீர்னு ஒரு மிகப்பெரிய அந்த எப்படி கொரோனா எப்படி மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி எங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாத ஒரு சூழ்நிலை உருவாச்சோ அதே மாதிரி இன்னைக்கு டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவோட வரி விதிப்புனால அமெரிக்காவுக்கு போகக்கூடிய நம்மளுக்கு அமெரிக்காவுக்கு வேணால் 2.7% இருக்கலாம். ஆனால் நம்மளுக்கு வந்து 22% வந்து ஏற்றுமதியில் 22% வந்து பாதிப்பு வந்து நம்மளுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜவுளித்துறைக்கு இருக்குது. அதனால் அரசு இதுவரைக்கும் எங்கிட்ட எவ்வளோ வரி வாங்கியிருப்பாங்க, எவ்வளோ வரி வாங்கி இன்றைக்கி எவ்வளோ சூழ்நிலை இருக்குது, இந்த சூழ்நிலை அனுசரித்து எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணுங்கிறத நாங்கள் இந்த நேரத்தை கேட்டுக்கிறோம். முதல் வந்து வங்கிகள் எங்களுக்கு இந்த இதில் பண்ணி கொடுக்கணும், இல்லை குறைஞ்ச வட்டிகளில் எங்களுக்கு கொடுக்கணும். அதே மாதிரி கட்ட வேண்டிய வட்டிகை, இப்போ கட்ட வேண்டியது இருக்கு இல்லைங்களா, அந்த வட்டியை வந்து எங்களுக்கு வந்து சலுகை கொடுக்கணும். ரீபேமெண்ட் பண்ணக்கூடிய அந்த நாட்கள் எங்களுக்கு வந்து இந்த 6 மாதத்துக்கு எங்களுக்கு வந்து ஒரு அது வந்து ஒரு 24 மாதத்துக்கு 2 வருஷத்துக்கு வந்து எங்களுக்கு மட்டும் பண்ணி தரணுங்கிறது கேட்டு ஏற்கனவே பண்ணி கொடுத்தது தான் எனக்கு கொரோனா பீரியடில் பண்ணி கொடுத்ததா. இப்போ அதை விட இப்போ நேரடியாக பொருளாதார ரீதியாக எங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது.